வணக்கம் நண்பர்களே, welcome to YouTube vivasayi channel. நான் வந்து தக்காளி பயிர் வச்சிருக்கேன் ப்ரோ. தக்காளி நட்ட ஒரு பதினஞ்சு இருபது நாட்களுக்குள்ள ஒரு ஒரு பத்தாயிரம் நாற்று நடுறேன் அப்படின்னா வந்து ஒரு ரெண்டாயிரம் நாற்று மூவாயிரம் நாற்று வந்து வேருக்கு மேலே தண்டுக்கு கீழே வந்து அழுகி அப்படியே கீழே மடிஞ்சு விழுந்துருது. இதுக்கு வந்து நான் ரீபிளானிங் பண்ணேன் அப்படின்னா வந்து அது பெரிய இஷ்யூவாக மாறுது. ஒரு இருபது நாள் முப்பது நாள் வளர்ச்சியெலாம் வித்தியாசம் வருது. ஒன்று பூ பிஞ்சு அறுத்துட்டு இருக்கும்போது ஒன்று அப்போ தான் பூவே செட் ஆகுது. இந்த மாதிரி நிறைய மிஸ்மேச்சஸ் ப்ராப்ளம் இருக்குது. இந்த பிரச்சனை வழக்கமாக இருக்கிறதா நானும் நிறைய மருந்துகள் உபயோகப்படுத்துகிறேன். இருந்தாலும் தீர்ந்த பாடு இல்லை. தக்காளி வச்ச அந்த ஒரு மூணு நாலு வாரத்துக்குள்ளார பார்த்தீங்கன்னா அதிகப்படியான செடி இழப்பு, மகசூல் இழப்புக்கு நோக்கி பயணம் பண்ணுறது வந்து என்னால் தவிர்க்க முடியல. இது எப்படி சரி பண்ணி வெளியே வருது அப்படிங்கிற பற்றி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு விவசாயிகள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போ தக்காளி நடுறதுக்கான பட்டம் பருவம் வந்ததுனால சம்மர் டைமில் டொமேட்டோ வைக்கிறவங்களுக்கு இது ஒரு பெரிய இஷ்யூவாக இருக்குது. இதை பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோ பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் YouTube vivasayi சேனலோட வீடியோ பார்க்குறீங்க அப்படியே மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Each and every second is important for you. Skip பண்ணாமல் முழுசாக பாருங்க.
பச்சைத்துண்டு டாட் இன் இங்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட ஏ டு இசட் எல்லா பொருட்களையும் வாங்கிக்கலாம். இனி விரல் நுனியில் விவசாயம்.
Welcome back to welcome to YouTube vivasayi channel. YouTube vivasayi சேனலோட டெக்னிக்கல் டீம் வந்து நான் இன்னைக்கு பேசிட்டு இருக்கேன். தக்காளி அப்படிங்கிறது தமிழ்நாட்டோட பிரதான ஹார்டிகல்ச்சர் கிராப்பு. மெஜாரிட்டி ஏரியா பார்த்தீங்க அப்படின்னா வந்து தமிழ்நாட்டோட முக்கியமாக ஒரு ஆறு ஏழு மாவட்டங்களில் ரொம்ப பெரித அளவில் பண்ணுறோம். கிருஷ்ணகிரி, தருமபுரி இங்கே வந்து ஹையஸ்ட் பேக்கேஜில் வரும். சேம் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து திண்டுக்கல், தேனி, கோயம்புத்தூர், உடுமலை, திருப்பூர், பொள்ளாச்சி இங்கெல்லாம் வந்து ஹெவியாக வரும். அதை தாண்டி மற்ற மாவட்டங்களில் ஓரளவுக்கு மீடியமாக வரும் அப்படிங்கிறது தக்காளியோட ப்ரொடக்ஷன் ப்ரொடக்டிவிட்டி. ஸோ ஏக்கராக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெரைட்டி சூஸ் பண்ணுறதை பொறுத்து வந்து மினிமம் ஒரு பத்து டன்னில் இருந்து maximum twenty five to thirty metric ton வரைக்கும் ஒரு ஏக்கராவுக்கு பராமரிப்பை பொறுத்து ட்ரிப்பில் வச்சுக்கோங்க, நார்மலாக வச்சுக்கோங்க, கொழிக்கு தக்காளி அப்படிங்கிறத பொறுத்து மாறுபடுது. இந்த மொதல் ஒரு முப்பது நாள் வளர்ச்சி அப்படிங்கிறது தக்காளியில் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பீரியடு. அந்த டைமில் அந்த பயிரை வந்து காப்பாற்றி கொண்டு வரது அப்படிங்கிறது மிகப்பெரிய சவால் கூட சொல்லலாம். செடி வச்ச உடனே பார்த்தீங்கன்னா நிறைய இது அப்படிங்கிறது டொமேட்டோ அப்படிங்கிறது நாற்று மூலமாக நர்சரிஸை கொடுத்து வளர்த்து அங்கேருந்து எடுத்து வைக்கிறதுனால இந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன் அப்படிங்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் பண்ணி இந்த இடத்துக்கு வரும்பொழுது அந்த டிரான்ஸ்ஃபர் ஸ்டாக் ஸ்டாக் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு நார்ஸ் நர்சரியில் நாற்று பருவத்தில் வளர்ந்த நாற்று மெயின் ஃபீல்டுக்கு வரும்பொழுது டக்குன்னு அந்த இடத்த வந்து உடனே ஆக்கிரமிச்சுக்க டைம் எடுக்கும். அது வந்து இந்த டிரான்ஸ்போ டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஸ்டாக் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் ஏற்படக்கூடிய ஒரு வகையான எக்ஸ்டர்னல் ப்ரெஷர்னால அந்த செடி வந்து செத்து போகும் ஒரு ரீசன். இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா வந்து ரெண்டாவது வந்து நோய் காரணி வந்து மண்ணுக்குள்ளே இருக்கிறது. பர்டிகுலராக வந்து பார்த்தீங்கன்னா வெர்டிசிலியம் ஸ்பீசிஸாக இருக்கட்டும், இல்லை ஸ்கிரிரோல்சியம் ரால்சின்னு சொல்லக்கூடிய வேறு நோய்களை, அதாவது பர்டிகுலராக வந்து மண்ணுக்கு கீழே இருக்கக்கூடிய பூஞ்சானங்களோட தொந்தரவுனால மண்ணுக்கு கீழே இருக்கக்கூடிய நோய் பரப்பக்கூடிய கிருமிகளோட பாதிப்புனால பார்த்தீங்கன்னா இந்த நோய் அப்படிங்கிறது உருவாகும். தொண்ணூத்தொம்பது புள்ளி தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் தான், பூஞ்சா நோய்கள் தான். ஒரு சதவீதம் வந்து பாக்டீரியா நோய்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா இது மட்டும் தான் செடி சாகிறதுக்கு காரணமாக கேட்டால் இதை தாண்டி வந்து நோய் தாண்டி பூச்சி அப்படிங்கிறது ஒரு காரணமாக இருக்கும். பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா இந்த கேல் மில்ஜின்னு சொல்லக்கூடிய இல்லை வேர்க்கரையான்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு சில காரணமும் வந்து இந்த செடி செத்து போகிறதுக்கு காரணமாக அமையுது. மூணாவது பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை தாண்டி வந்து பேரண்டல் மெட்டீரியல்னு சொல்லுவோம். அதாவது ஒரு தாவரத்தோட விதை எங்கேருந்து எடுத்தோமோ, இப்போ ஒரு செடி வளரும் பொழுது அந்த செடி வளர்ந்துருக்க டைம்ல வந்து இந்த நோய்க்கு உண்டாகி இருந்ததுன்னா அந்த வரக்கூடிய விதையில கண்டிப்பாக அந்த நோயோட பாதிப்பு அப்படிங்கிறது இருக்கும். அப்படி வரும் பொழுது டிரான்ஜெனிக் ஆகும். மூதாதையர்கள்ல எப்படி பேர மற்றவங்களுக்கு அடுத்த தலைமுறைக்கு வந்து நோய் பரவுதோ அதே மாதிரி அந்த மாதிரி இந்த நோய் பரவறதுக்கு வாய்ப்பு அதிகம். இதை வந்து சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணுவோம் அப்படி பார்த்தீங்கன்னா, முதல்ல எல்லாருமே என்ன பண்ணுவோம், முதல்ல வச்ச ஒரு ஒரு வாரத்தில் வந்து ஹியூமிக் ஃபல்விக் அடியில் விடுவோம். மெஜாரிட்டி ஆஃப் தம் நம்ம பண்ணுறதை தான் நல்லா வேறு பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக. பாஞ்சு நாளைக்கு மேலே தான் வந்து ஃபர்ஸ்ட் உரமே நீங்கள் வைக்க ஆரம்பிக்கணும். அதுக்கு மேலே வந்து லைட்டாக humic fulvic seaweed amino acid இந்த மாதிரி கொடுத்தாலே போதுமானது. அந்த முதல் ஒரு எட்டு டு பத்து நாளுக்கு அப்புறம் அந்த ஹியூமிக் ஃபல்விக் விட்டதுக்கு அப்புறமா இந்த வார்டன் எக்ஸ்ட்ரா அப்படிங்கக்கூடிய ஒரு மாலிகுல், இது வந்து இதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இதில் கேஸ்கர் அப்படிங்கிற பேரில் azoxystrobin plus thiophanate methyl plus thiamethoxam அப்படிங்கக்கூடிய மருந்து மூணு இருக்கும். ஆனால் இது பார்த்தீங்க அப்படின்னா வார்டன் எக்ஸ்ட்ரா அப்படிங்கிறது சம்வாட் அட்வான்ஸ், அதை விட கொஞ்சம் இது அட்வான்ஸ் ஃபார்முலேஷன். பெஸ்ட் அக்ரோ அப்படிங்கிற கம்பெனியோட ப்ராடக்ட் இது. இதில் வந்து மூணு வகையான நியூட்ரன்ஸ் இருக்கு. அங்கே அசாக்ஸ்ட்ரோபின் வந்து அதுக்கு பதிலாக இங்கே ட்ரைஃபிளாக்சிஸ்ட்ரோபின் இருக்கு. நேட்டிவோட வரக்கூடிய ட்ரைபுகோனஸ் வித் ட்ரைஃபிளாக்சிஸ்ட்ரோபின் இருக்கு இல்லையா, அதில் வரக்கூடிய இந்த ட்ரைஃபிளாக்சிஸ்ட்ரோபின் அப்படிங்கிறது இதில் இருக்கு. பர்சன்டேஜ் அப்படிங்கிறது ரொம்பவே வந்து வித்தியாசமான ஒரு ஃபார்மாட்டில் இருக்கு. ட்ரைஃபிளாக்சிஸ்ட்ரோபின் அப்படிங்கிறது ஆறு சதவீதமும், தைமித்தாக்சோம் வந்து டுவெண்ட்டி ஃபோர் பர்சன்டேஜ்லையும், டைஃபோட் மீத்தேல் நம்ம ரோக்கோல வரக்கூடிய டைஃபோட் மீத்தேல் அப்படிங்கிறது இலைக்கரைகளுக்காக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு மருந்து, அது ஒன்பது புள்ளி அஞ்சு சதவீதம் வந்து எஃப்எஸ் ஃபார்முலேஷனில் எந்த பொருள்லாம் வந்து எஃப்எஸ்னு முடியுதோ அதெல்லாம் சி ட்ரீட்மெண்ட் கெமிக்கல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இன்னொன்று, அந்த ஆரம்ப காலத்தில் அந்த விதையோட விதை உறக்கத்தை நீக்கி விதை வந்து ஆரம்பத்தில் அந்த first stages of secondary sexual சென்ஸ்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் நிலை பால்பண்ணுக்கு உருவாகக்கூடிய செடி வெடிச்சு ரெண்டாம் நாளாக இலைகள் பிரிஞ்சு அடுத்த தலைமுறை நோக்கி ஒரு செடி உருவாகிறதுக்கான நியூட்ரன்ஸை வந்து அப்டேக் பண்ணிக்கக்கூடிய அந்த டைமில் ஏற்படக்கூடிய பிரச்சனைக்கு யூஸ் பண்ணுறது அந்த எஃப்எஸ் அப்படி முடியக்கூடிய ஃபார்முலேஷன்ஸ். பொதுவாக பார்த்தீங்கன்னா தைமத்தசோம்ல தேர்ட்டி பர்சன்ட் எஃப்எஸ் ஒரு மாலிகூல் இருக்கும். அந்த எஃப்எஸ் அப்படின்னு எதெல்லாம் முடியுதோ அது எல்லாமே சி ட்ரீட்மெண்ட் கெமிக்கல்னு அப்படின்னு சொல்லுவாங்க இன்டெரக்டாக. இது எல்லாமுமே வந்து ஆரம்ப காலங்களில் இந்த சாயில் ட்ரென்ச்சிங்காக வந்து ஒரு ஏக்கராவுக்கு அதிகபட்சம் நானூறு மில்லி அப்படிங்கிறது பரிந்துரை. கேஸ்கேர் நிறைய இடங்களில் கொடுத்துமே இந்த பிரச்சனை வருது அப்படின்னா அதோட அட்வான்ஸ் அப்படிங்கிறது இந்த வார்டன் எக்ஸ்ட்ரா அப்படிங்கிறது. இது அதை விட கொஞ்சம் பவர் கூட. அங்கே வார்டன் அப்படிங்கிற பேர்ல இதுக்கு முன்னாடி வந்தது, இப்போ அது வர்றதில்லை. அதே கேஸ்கேர் டெக்னிக்கு இது வந்து கேஸ்கேருக்கு அடுத்த ஃபார்முலேஷன், அதாவது ட்ரைஃபிளாக்ஸ்ட்ரோபின் இருக்கிறதுனால இதை விட கொஞ்சம் அட்வான்ஸ் ஃபார்முலேஷன். நிறைய இடங்கள்ல செடி செத்து போகிறதுக்கு ஹியூமிக் ஃபல்விக் விட்டதுக்கு அப்புறமா ஒரு ஏக்கராவுக்கு நானூறு மில்லி அப்படிங்கிறது நம்ம பரிந்துரை பண்ணுறது மூலமாக ஒரு மிகப்பெரிய பொருளாதார சேதத்தை வந்து நம்ம இழக்கிறத அவாய்ட் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறதான் இது மூலமாக நான் சொல்லிக்க ஆசைப்படுறேன். ஸோ இது வந்து சாயில் ட்ரென்ச்சிங் ப்ளஸ் ஃபோலியா ரெண்டுமே கொடுக்கலாம். ஆனால் சாயில் ட்ரென்ச்சிங் கொடுக்குறது தான் பெஸ்ட்டு. ஏக்கராவுக்கு அதிகபட்சம் நானூறு மில்லி வரை கொடுக்கலாம். ஏக்கராக்கான காஸ்ட் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி முந்நூறுவாலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா அப்படிங்கிறது ஒரு ஏக்கருக்கான காஸ்ட் அப்படிங்கிறது இருக்கும். இது பர்டிகுலராக வந்து சொலனேசி குடும்பத்தை சார்ந்த ரொம்ப சாஃப்ட் ஸ்டெம்மில் இருக்கக்கூடிய பர்டிகுலர் வாட்டர் மலர் மஸ்க் மலர்லையும் இந்த மாதிரி வந்து எடுத்து வைக்கும் பொழுது அந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஸ்டாக்னால ப்ளஸ் வந்து ஆரம்பத்தில் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டொமேட்டோல இந்த பிரச்சனை வரும். நாற்று எடுத்து வச்சு நாற்றுகள் சாகுங்கக்கூடிய எல்லா வகையான பயிர்களுக்குமே இந்த மருந்துகளை வந்து தாராளமாக உபயோகப்படுத்தலாம். ஸோ இதை நீங்கள் கொடுக்கறது மூலமாக வந்து ஈஸியாக அந்த பிரச்சனை வந்து வெளியே வந்து அந்த பயிர் வந்து தப்பிச்சு போகிறத வந்து நம்மளால் உறுதி பண்ண முடியும். ஆரம்பத்தில் வந்து செடிகள் அதிகமாக சாகிறத குறைச்சிக்கிட்டோம் அப்படின்னா அது மூலமாக அடுத்தடுத்த மகசூல் நோக்கி பயிர்களை தேத்தி கொண்டு வரது அப்படிங்கிறது ரொம்பவே சுலபம் தான். இந்த ஆரம்ப கால பிரச்சனைகளை வந்து சரி பண்ணுறதுக்கு உண்டான ஒரு கெமிக்கல் ரெக்கமெண்டேஷன்ஸ் பற்றின ஒரு ரிவ்யூ தான் எனக்கு இந்த ரிவ்யூ.
நீங்கள் வந்து தக்காளி விவசாயம் பண்ண போறீங்க, வாட்டம்லாம் மஸ்கம்லாம் பண்ண போறீங்கன்னா அந்த நாற்றுலேருந்து எடுத்து வைக்கும் பொழுது அந்த வரக்கூடிய அந்த மேலே ஒரு இமேஜ் காட்டிருக்கும் பார்த்தீங்களா, இந்த பிரச்சனையை வந்து சரி பண்ண நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக இந்த முறை உபயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறதான் இது மூலமாக நான் சொல்லி ஆசைப்படுறேன். இந்த மாதிரி நிறைய விவசாய சம்மந்தப்பட்ட தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு டபிள்யூ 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 டாட் பச்சைத்துணு டாட்ங்கிற வெப்சைட்லையும் கூகுள் ப்ளே ஸ்டோரில் பச்சைத்துணு மொபைல் அப்ளிகேஷன் இருக்குது. அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிறது மூலமாக top to bottom A to Z விவசாய சம்மந்தப்பட்ட தகவலை நீங்கள் பார்த்து படித்து தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோவை காய்கறி விவசாயம் பண்ணக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள்.